அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று எண்பத்தி மூன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு ஜம்புத்வீப தாதகி கண்டத்தில் இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு பரதட்சத்யபோத காலீதே ஜய தீங்கரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகி ட்விபய பூர்வவிஜய பரதட்சோதீ தபஸ்தே ஜீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகி திபய பூர்வவிஜய பரதட்சயத் திரபோத கால श्रीधबस्तेज तीर्थंग्रपरम जनदेवाय नमग ओम रीं दादयी द्वीभ पूर्व विजय मेर वरद क्षेत्र बोधगाल श्रीदस्तेज तीर्थर्थंग्रपरम जन नम ओम रीं दादयी द्वीभय पूर्व विजय मेर भरदक्षेत्रत्रत्रै बोधगाज तीर्थर्थंगजन देवाय नम ஓம் ரீம் பூர்வ விஜயமேரு தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்யூதாலஜீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி பூர்வ விஜயமேரு பரதக் கஷத்ய பூத கால ஸ்ரீதபேஜதீரங்க பரமஜன தேவாய நமக ओम रीं दादगिवि पूर्व विजय मेर वरद क्षेत्र बोधगाल श्री परम जन देवाय नमग ओं रीं दादगीय पूर्व विजय मेर वरद क्षेत्र बोधगा परम जन देवाय नम गै ॐ ह्रीं दादगी द्वीभपूर्वविजयमेरु भरदक्षेत्रभूतकाल श्रीतपस्तेजतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो नमः